கன்னி ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 டிசம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் கன்னி ராசி உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. கன்னி ராசி உத்திரம் 2 மற்றும் 3 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1 மற்றும் 2 பாதங்கள். கிரக நிலையில் ராசியில் கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, கலத்திரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 5/12/2024 அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் சனி வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். 8/12/2024 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/12/2024 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் வக்ரம் ஆரம்பிக்கிறார். 16/12/2024 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்போது பலன்கள். எந்த ஒரு வேலையையும் மிகவும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்து முடிக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பணவரத்து தாராளமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி இப்பொழுது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். மேல் அதிகாரிகள் ஆதரவு இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது உங்கள் மனதுக்கு இதமாக இருக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வந்து சேருவார்கள். பெண்கள் நிதானமாக பேசுவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். பணவரத்து திருப்தியாக இருக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் இப்பொழுது உங்களை தேடி வந்து சேரும்.
அரசியல்வாதிகள் கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. சகாக்களுடன் உரிமையாக பேசி பெயரை கெடுத்து கொள்ளாதீர்கள். எனினும் கட்சி மேல் மட்டத்தில் பாதிக்கப்படுவீர்கள். கலைத்துறையினர் மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவார்கள். பழைய நிறுவனத்திலிருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சம்பள விஷயத்தில் கராராக இருப்பது மிகவும் அவசியம். மாணவர்கள் சக மாணவர்களுடன் பழகும்போது கவனமாக பழக வேண்டும். பாடங்கள் எளிமையாக தோன்றினாலும் கவனமாக படிப்பது நல்லது. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படும். வாக்கு வன்மையால் அனுகூலம் உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மனதில் கவலை கொள்ள செய்து பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு அது சாதகமான பலன் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவி இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் உத்தியோக வாய்ப்புகள் வந்து சேரும். முக்கிய நபர்களின் உதவி இந்த மாதத்தில் கிடைக்கப்பெற்று வெற்றியை பெறுவீர்கள். அன்பர்களுக்கு இந்த மாதத்திற்கான பரிகாரம் கிருஷ்ண பரமாத்மாவை வணங்க கஷ்டங்கள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குதூகலமாக இருப்பீர்கள். பண வரவு தாராளமாக இருக்கும். செல்லும் இடத்தில் மதிப்பு மரியாதை உண்டாகும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் 14, 15. அதிர்ஷ்ட தினங்கள் 8, 9. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.